SIR பொறுத்தளவுக்கு பீகாரில் ஒரு 62 லட்சம் ஓட்டை நீக்கினாங்க. பிஜேபியினுடைய ஆதரவு பெற்ற அரசாங்கம் தான் அங்கே இருந்துச்சு. தமிழ்நாட்டில் அண்ணன் தளபதி என்னுடைய அரசு இருக்கு.
Meriba paneer soda. I trust Meriba.
இதில் முறைகேடு நடந்துடக்கூடாதுன்றதுக்காக வரக்கூடிய 11ஆம் தேதி அனைத்து கட்சியும் கூட்டி மாவட்ட தலைநகரங்களில் மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்த போறாரு. இதில் முறைகேடு நடக்கும்ன்ற மனசில் வச்சு அதை தேர்தல் ஆணையத்துக்கு சொன்ன ஒரே முதல்வர் தமிழ்நாட்டில் அண்ணன் தளபதி ஸ்டாலின் மட்டும்தான். நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு எனது நாடாளுமன்ற மேம்பாட்டு மக்கள் மேம்பாட்டு நிதியிலிருந்து ஒவ்வொரு ஊருக்காக சில பணிகளை நான் கொடுக்குறேன். அந்த வகையில் மெய்யனம்பட்டியில் கலையரங்க கேட்டாங்க. அதை மனசில் வச்சு 15 லட்ச ரூபா ஒதுக்குனேன். அழகாக கலையரங்கு கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. அதை திறக்கும் போது நம்ம ஊர் மக்கள் ஒட்டுமொத்தமாக வரவேற்ற நிகழ்ச்சியை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்கு. நன்றி. வேற என்ன விசேஷம்?
SIR மூலியமா ஓட்டு வந்து முறுக்குறவோ இல்லை வெளிமாநில ஆளுங்க அதிகப்படியா இருக்காங்க. இவங்க வந்து அந்த எஸ்ஐஆர் பண்ண வரும்போது அவங்களுக்கு உண்டான வாய்ப்புகள்
அதாவது SIR பொறுத்தளவுக்கு பீகாரில் ஒரு 62 லட்சம் ஓட்டை நீக்கினாங்க. பிஜேபியினுடைய ஆதரவு பெற்ற அரசாங்கம் தான் அங்கே இருந்துச்சு. தமிழ்நாட்டில் அண்ணன் தளபதி என்னுடைய அரசு இருக்கு. இதில் முறைகேடு நடந்துடக்கூடாதுன்றதுக்காக வரக்கூடிய 11ஆம் தேதி அனைத்து கட்சியும் கூட்டி மாவட்ட தலைநகரங்களில் மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்த போறாரு. இதில் முறைகேடு நடக்கும்ன்ற மனசில் வச்சு அதை தேர்தல் ஆணையத்துக்கு சொன்ன ஒரே முதல்வர் தமிழ்நாட்டில் அண்ணன் தளபதி ஸ்டாலின் மட்டும்தான். நீங்கள் சொன்ன முறுக்கு போடுறதுக்கு மக்கள் வெளிமாநிலத்துக்கு போயிருக்காங்க. அவங்க பேரெல்லாம் நீக்கப்படலாம்ன்ற சந்தேகம் உங்ககிட்ட இருக்கு. எங்க கூட இருக்கிற அந்த ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், PLA 2, PLA அந்த பொறுப்பாளர்கள்லாம் நாங்கள் கவனம் செலுத்தியிருக்கோம். நிச்சயமா அப்படிப்பட்ட நபர்களை தேடி பிடிச்சி வரவழைச்சு அந்த பேர்களை சேர்க்கறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுப்போம். ஒட்டுமொத்தமாக SIRன்றது தமிழ்நாட்டுக்கு எதிரானதுன்றதை நாங்கள் நிரூபிப்போம்.
Meriba paneer soda. I trust Meriba.